ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்ல மனசுக்கு இங்க வேலையே இல்லைங்க. பணம் மட்டும்தான் இங்க எல்லாமே சாதிக்கும். உண்மையிலே யோசித்து நான் நிறைவாக ஒரு வார்த்தையோடு நிறைவு செய்தேன். உண்மையிலேயே ஒரு குழந்தை இந்த மண்ணிலே பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கருப்பை வேண்டும். அந்த குழந்தை இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இரைப்பை வேண்டும். அதே இந்த குழந்தை இந்த மண்ணிலே கடைசி வரை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பணப்பை வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அன்பர்களே. காசும் பணமும் இல்லைன்னு சொன்னா அற்ற குளத்து அருநீர் பறவை போல, குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் கொக்குக்கு வேலை, குளத்துல தண்ணி இல்லைன்னா கொக்குக்கு வேலை இல்ல. அது போலதான் இந்த உறவுகளும் சொந்தங்களும் தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை தேடி வருவாங்க, இல்லைன்னும் போது நம்மளை யாருன்னு கேட்பாங்க. ஆக பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரும் என்று சொல்லி ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்ல மனசுக்கு இங்க வேலையே இல்லைங்க. பணம் மட்டும்தான் இங்க எல்லாமே சாதிக்கும். உண்மையிலே யோசித்து நான் நிறைவாக ஒரு வார்த்தையோடு நிறைவு செய்தேன். உண்மையிலேயே ஒரு குழந்தை இந்த மண்ணிலே பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கருப்பை வேண்டும். அந்த குழந்தை இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இரைப்பை வேண்டும். அதே இந்த குழந்தை இந்த மண்ணிலே கடைசி வரை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பணப்பை வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அன்பர்களே. காசும் பணமும் இல்லைன்னு சொன்னா அற்ற குளத்து அருநீர் பறவை போல, குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் கொக்குக்கு வேலை, குளத்துல தண்ணி இல்லைன்னா கொக்குக்கு வேலை இல்ல. அது போலதான் இந்த உறவுகளும் சொந்தங்களும் தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை தேடி வருவாங்க, இல்லைன்னும் போது நம்மளை யாருன்னு கேட்பாங்க. ஆக பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரும் என்று சொல்லி.